Hello friends, welcome to Sasthika Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு மிக்ஸ் தான் பண்ண போகிறோம். இந்த மாவு மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு 6 மாதம் வரைக்கும் இந்த மிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. நம்ம ஊருக்கு போகிற குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டா அவங்க வேகமாக உங்களுக்கு பண்ணிடலாம். இந்த சம்மர் சீசனில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மாவும் நல்லாயிருக்கும், இட்லியும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு அளவு வந்து எந்த கப்பில் வந்து அரிசி எடுக்கிறோமோ, இட்லி அரிசி, குண்டு அரிசி, அதில் வந்து 4 பங்கு எடுத்துக்கிடுவோம். இந்த 4 பங்கு நம்ம வந்து அரிசி எடுத்தோம்னா அதுக்கு வந்து உளுந்தம் பருப்பு வந்து 1 பங்கு உளுந்து எடுத்துக்கிடுவோம். டம்ளர் எடுத்திங்கனாலும் 4 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 1 டம்ளர் உளுந்து, வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறோம். இப்போ அரிசியை வந்து தனியாக நம்ம கழுவிடணும், உளுந்தையும் வெந்தயத்தையும் நம்ம தனியாக கழுவிடுவோம். கழுவி தண்ணியெல்லாம் வடித்து உங்களுக்கு மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுட்டு அப்படியே நம்ம புளிக்க வச்சு இட்லியாக ஊற்றலாம். இந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம வேகமாகவும் பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி அரிசியை வந்து மொதல் வந்து கழுவிடுவோம். நல்லா கழுவி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே காய வச்சிடலாம். ஊற வைக்க தேவையில்லை. ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவுனீங்கன்னா தான் வந்து அரிசி நல்லா வெள்ளையாகவும் இருக்கும். அரிசியை கழுவுன மாதிரியே நம்ம உளுந்தையும் வெந்தயத்தையும் நம்ம இதே மாதிரி தனியாகவே கழுவிட்டு காய வச்சுருவோம். நல்லா வெயிலில் காய வச்சுருவோம், ஈரம் இல்லாமல் இருக்கணும் உங்களுக்கு. நல்லா 2-3 தடவை நல்லா சுத்தமாக கழுவிடுவோம். கழுவுனதுக்கப்புறம் காய வைக்கலாம். நல்லா ஒரு வெள்ளை துணியை விரித்து நல்லா வெயிலையே காய போட்டு எடுக்கலாம். தண்ணி இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கிடுவோம். அரிசியும் உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா காய வச்சு உங்களுக்கு தண்ணி பசை இல்லாமல் எடுத்து இப்போ வெயிலில் காய வச்சு எடுத்துருவோம். காய வச்சு எடுத்துட்டு ரைஸ் மில்லில் வந்து உளுந்து தனியாக அரிசி தனியாக அரைப்போம். அரிசி வந்து கொஞ்சம் நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி வாங்கிக்கிடுவோம். உளுந்தம் பருப்பு வந்து நல்லா மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சா நம்ம தேவைப்படும் போது நமக்கு வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இதை
அரிசியையும் பருப்பையும் இந்த மாதிரி நல்லா வெயிலில் தண்ணி இல்லாமல் வடித்து காய வச்சு எடுத்துருவோம்.
அரிசியும் உளுந்து இந்த மாதிரி நல்லா நம்ம காய வச்சு எடுத்துக்கிடுவோம். 2 நாள் வெயிலில் போட்டு எடுத்திங்கனாவே நல்லா காஞ்சிரும். அரிசியை வந்து நம்ம தனியாக நல்லா கொரகொரப்பாக ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கிடுவோம். உளுந்தையும் ஜவ்வரிசி வந்து 100 ஜவ்வரிசி எடுத்துருக்கேன், மாவு ஜவ்வரிசி. உளுந்தையும் ஜவ்வரிசியும் போட்டு தனியாக நைஸாக அரைச்சி வாங்கிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வாங்கிடுவோம். வாங்கிட்டு இந்த மாவை வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு நம்ம இட்லியாக ஊற்றினா இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கலாம். மாவு இந்த மாதிரி நம்ம நல்லா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவை வந்து ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். அரிசி மாவு, உளுந்த மாவு.
நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துட்டு அதுக்கு அப்புறமேலு உப்பு போட்டு கரைச்சி வச்சு 8 மணி நேரம் கழித்து புளிக்க வச்சு ஊற்றுவோம். நமக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு மாவும் இப்படி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வைக்கலாம். இப்படியே அரிசி உளுந்து மாவை ரெண்டு மாவே நம்ம கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இந்த மாவு வந்து 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெளியவே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அவசரமாக மாவு அரைக்க முடியாத நேரத்தில் டக்குன்னு இந்த மாவை வந்து நம்ம கலந்து வெளியே ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் நமக்கு தேவையான அளவு மாவு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிடுவோம். நமக்கு தேவைப்பட்ட அளவு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிடுவோம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா ரிஸ்க்கு வச்சு நல்லா கலந்து வச்சுருவோம். கட்டி இல்லாமல் கலந்து இட்லி மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி மாவை இந்த மாதிரி நம்ம நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம இட்லி மாவு எப்படி கரைப்போமோ அதே மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் இப்போ புளிக்க வச்சுருவோம். இந்த மாவில் வந்து இட்லி, தோசை, பணியாரம் நம்ம எல்லாமே ஊற்றலாம். மாவு 8 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா பொங்கி இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம இட்லியை செய்யலாம்.
இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ இதை நல்லா கரண்டி வச்சு கிண்டி உங்களுக்கு அப்படியே நம்ம இட்லியாக ஊற்றிடலாம். இதில் தோசை ஊற்றினாலுமே ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு வந்து நம்ம அப்படியே இட்லியாக ஊற்றிடலாம். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா இட்லி வந்துடும் உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இட்லி வந்து நல்லா வெந்திருக்கும் உங்களுக்கு, ஒட்டாமல் வருது பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம் இட்லியை. அப்படியே இட்லியை லேசாக தண்ணி தெளிச்சுட்டு துணியில் வச்சு அப்படியே தட்டில் வச்சு நம்ம எடுத்துடலாம். மெதுவாக இருக்கும். துணியில் பாருங்கள் ஒன்றுமே ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. மாவு இல்லாத நேரத்தில் நம்ம டக்குன்னு வேகமாக உங்களுக்கு பண்ணிடலாம். இல்லை மாவு புளிச்சு போய் இருந்தாலுமே பழைய மாவாக இருந்தாலும் இந்த மாவை நம்ம கலந்து வச்சு இந்த மாதிரி இட்லி செஞ்சோம்னா இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி பாருங்கள் எவ்வளோ நல்லா ஒயிட்டாக நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ 5 மணி நேரம் ஆனாலும் இட்லி வந்து நல்லா மெதுவாக தான் இருக்கும். சட்னி தொட்டு நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடையில் போய் விலைக்கு போய் மாவு வாங்க தேவையே இல்லை உங்களுக்கு. இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.